இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, உன் நம்பிக்கை உனக்கு நலமளித்தது. ஒரு சிறுவன் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு சிட்டியில பட்டம் விட்டு கொண்டிருந்தான். வீடுகள் பெரிய பெரிய வீடுகளாக இருப்பதால் அவன் அந்த பட்டத்தை பார்க்க முடியவில்லை. ஆனால் அவன் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த பட்டத்தினுடைய நூலை சுண்டுவதன் வழியாக பட்டம் எங்கோ பறந்து கொண்டிருக்கின்றது என்பதை அவன் நம்பினான். ஒரு பெரியவர் அந்த வழியாக சென்றவர், தம்பி என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று கேட்க, அவன் நான் பட்டம் விட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்று கூறினார். பட்டமா? அந்த பட்டத்தை பார்க்கவே முடியவில்லை என்று கூறினாராம். பட்டத்தை நான் பார்க்க முடியாது, ஆனால் என்னுடைய கையில் இருக்கக்கூடிய நூலின் வழியாக சுண்ட சுண்ட அந்த பட்டம் இன்னும் மேல்நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன் என்று கூறினானாம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நூல் பட்டத்தைப் போல நம்முடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இறைவனோடு இணைக்கக்கூடியது நூலாக பார்க்கின்றோம். எவ்வாறாக இந்த நூல் அந்த பட்டத்தோடு இணைந்திருக்கின்றதோ, அந்த பட்டத்தை பார்க்க முடியவில்லை என்றாலும் அவன் கையில் இருக்கக்கூடிய நூலை வைத்து அவன் அறிந்து கொள்கிறான். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருந்தால் கொடுக்காத ஆண்டவரும் கொடுப்பார். நம்முடைய நம்பிக்கையால் விசுவாசத்தால் ஆண்டவரை கூட வசப்படுத்தி விடலாம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒவ்வொருவரும் யார் மேல் அப்படிப்பட்ட நம்பிக்கை வைக்கின்றோம்? பணத்திலா, சொத்திலா, நகையிலா, அல்லது வேற யாரிடம் நாம் நம்பிக்கை வைக்கின்றோம் என்பதை சிந்திக்க இந்த நாளிலே நற்செய்தி அழைப்பு விடுக்கின்றது. தொழுகை கூட தலைவர் தன்னுடைய மகள் இறந்து விட்டாள், நீர் வந்து அவளை தொட்டால் போதும், அவள் உயிர் பெற்றெழுவாள். அளவு கடந்த நம்பிக்கை. இவருடைய நம்பிக்கை போல யாருடைய நம்பிக்கையும் இல்லை. இரண்டாவது, இரத்தப்போக்கு வியாதியால் சிரமப்பட்ட பெண்மனுடைய விசுவாசம் அதை விட பெரியது. ஆண்டவருடைய மேலுடையை நான் தொட்டால் போதும், நான் பரிபூர்ண சுகமும் நலமும் அடைவேன் என்று நம்புகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த விசுவாசத்துக்கு இந்த இரண்டு நபரை தவிர வேறு யாரும் இல்லை. தொழுகை கூட தலைவராக இருக்கக்கூடிய நபர், இந்த பெரும்பாடு ஸ்திரீ, இரண்டு பேரும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்தார்கள். இதோ உன் நம்பிக்கை உனக்கு நலமளித்தது என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட விசுவாசம் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாக அன்றாட வாழ்க்கையில நாமும் வாழ வேண்டும். நம்முடைய விசுவாச நம்பிக்கை தளர்ந்து போய் விடுகிறது, குறைந்து போய் விடுகிறது, மங்கி போய் விடுகிறது. நம்முடைய கஷ்டம் நஷ்டம் பிரச்சனையை பார்த்த பிறகு நாம் நம்முடைய நம்பிக்கை விசுவாசத்தையும் இழந்து விடுகிறோம். ஒருபோதும் இழக்காத நபர்களாக ஆண்டவருடைய மேலுடைய தொட்டால் போது நான் பரிபூர்ண சுகம் நலமும் அடைவேன் என்று நம்பினாரே. ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த தொழுகை கூட தலைவருடைய மகளுக்கு நீர் உயிர் பிச்சை கொடுத்தீர். அந்த இரத்த போக்கினால் சிரமப்பட்ட பெண்மணிக்கு நீர் விடுதலை கொடுத்தீர். அதே போல எங்க குடும்பத்துல நோயினால, பிரச்சனையினால, கடன் சுமையினால, கஷ்டத்தினால, பலதரப்பட்ட வியாதினால, பலதரப்பட்ட சூழ்நிலைகளை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரையும் உடைய வல்லமையால் ஆற்றலால் நிரப்பி சாட்சி உள்ள பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.